அவரை சாகுபடி. இது எட்டடிக்கு எட்டடி இடைவெளி விட்டு காணுக்கான்னு எட்டடி விடணும். செடி செடி ஒரு அடி விடணும். விட்டோன்னே ஒரு பத்து நாளில் செடி வளர்ந்துடும். அதில் வந்து நார் போட்டு பந்தலில் கட்டி விடணும். கட்டி விட்டோன்னே கொழுந்து ஓடும். அந்த கொழுந்தை வந்து நார் வச்சு பந்தலில் இந்த பக்கமும் இந்த பக்கமும் படர்ற மாதிரி நார் போட்டு கட்டி விட்டுட்டோம்னா நமக்கு பந்தல் பூரா படர்ந்துடும். அதுக்கப்புறம் நுனி கொழுந்துகள்லாம் வரும். ஒரு கணு விட்டு அல்லது ரெண்டு கண்டு கணு விட்டு வந்து நுனி கொழுந்தை வெட்டி விடணும். செடி வளர வளர நல்லா பந்தல் அடைக்க வரல நார் போட்டு கட்டி விடணும் மடக்கி மடக்கி. அப்புறமா ஒரு அறுபது எழுபது நாளில் வந்து பூ பூக்க ஆரம்பிக்கும். பூ பூத்து நம்ம காய் எடுக்கலாம். அஸ் இதுக்கு வந்து ரைசோபியம் வந்து எருவில் கலந்து நாங்கள் போட்டிருக்குறோம். ஒரு ஏக்கருக்கே வந்து ரெண்டு கிலோ ரைசோபியம், அசோஸ்பைரில்லம், விரிடி, சூடோமோனஸ் இதெல்லாம் வந்து நல்லா மக்கிய தொழு உரத்தில் கொட்டி கலந்து ஒரு இருபது நாள் மூடி வச்சுருந்து எடுத்து போட்டோம். அதுக்கப்புறம் நம்ம உரம் ஒரு ஏக்கருக்கே வந்து ரெண்டு கிலோ ரைசோபியம், அசோஸ்பைரில்லம், விரிடி, சூடோமோனஸ் இதெல்லாம் வந்து நல்லா மக்கிய தொழு உரத்தில் கொட்டி கலந்து ஒரு இருபது நாள் மூடி வச்சுருந்து எடுத்து போட்டோம். அதுக்கப்புறம் நம்ம ஒன்று தொடர்ந்து ஒரு வருஷம் வரல நல்லா தொடர்ந்து காய்ச்சிக்கிட்டு இருக்கோம். பூச்சி நோய் வரும். வாரம் ஒரு தடவை காய் எடுத்துட்டு நம்ம மருந்து அடிச்சுக்கலாம். இது.